வீட்டில் மூணு பெண் பிள்ளைகள்ங்க, ஆம்பளை பசங்க இல்லை. அந்த அம்மா மாமியாருக்கு ஒரு ஆசை, வந்திருக்கிற மூன்று மருமகனும் அம்மா மாதிரி என்னை பார்த்துக்குவாங்களா, ஒரு பரிசோதனை வைக்கணும்னு அந்த அம்மா நினைச்சுது. முதல் மாப்பிள்ளைய கூப்பிட்டுட்டு பரிசல்ல ஆத்துல அப்படியே போச்சு. வாங்க மாப்பிள்ளை, அப்படியே ஆத்துல பரிசல்ல போயிட்டு வரலாம். மாப்பிள்ளையும் வந்துட்டாரு. கொஞ்சம் தூரம் போனது, நடு ஆத்துல போனது, அந்த அம்மா தண்ணிக்குள் உளுந்துடுச்சு. வேண உளுந்துடுது. முதல் மாப்பிள்ளை அப்படியே பதறி போய் அப்படியே மாமியால காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துனார். அடுத்த நாள் காலையில முதல் மாப்பிள்ளையோடைய வீட்டுக்கு முன்னாடி ஆடிக்கார் நின்றுட்டு இருந்துச்சு, மாமியாளின் அன்பு பரிசு. ரெண்டாவது நாள் ரெண்டாவது மாப்பிள்ளை சரியா தன்னை கவனிச்சுக்கிறாரா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அன்பு சகோதரர் லியோனி அவர்களை வருக வருக என்று அனைவர் சார்பாகவும் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். சகோதரர் வந்துட்டாரு, ஒரு பத்து நிமிஷத்துல நான் முடிச்சிட்றேங்க. இப்ப ரெண்டாவது மருமகன் சரியா கவனிக்கிறாரா, வாங்க மாப்பிள்ளை கூப்பிட்டு அதே மாதிரி பரிசல்ல போச்சு, அதே மாதிரி தவறி விழுந்துச்சு. ரெண்டாவது மாப்பிள்ளை பதறி போய் அத்தைய காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்துட்டாரு. அந்த மாப்பிள்ளையினுடைய வீட்டுக்கு முன்னால அடுத்த நாள் ஒரு கார் நின்னுது, கியா கார் நின்னுச்சு, மாமியாளின் அன்பு பரிசு. இப்ப மூன்றாவது மாப்பிள்ளைய சோதிக்கணும். மூன்றாவது மாப்பிள்ளைய அதே மாதிரி கூப்பிட்டு போனாரு. தண்ணியில உழுகிற மாதிரி உளுந்துச்சு தவறி. அந்த மாப்பிள்ளை விட்டுட்டான். போ, போய் சேரு, உன் பிள்ளைய கட்டி வச்சு நீ என்னை என்ன கஷ்டப்படுத்துற, போ, காப்பாத்தாம விட்டுட்டான். தெரியும் அடுத்த நாள் நமக்கு கிஃப்ட் கிடையாது, கார் கிடைக்காது அப்படின்னு சொல்லி விட்டுட்டான். அடுத்த நாள் என்ன ஆச்சரியம், அந்த மூன்றாவது மாப்பிள்ளையினுடைய வீட்டுக்கு முன்னால் பிஎம்டபிள்யூ கார் நின்னுச்சு. அதுல ஒரு ஸ்லிப்பு எழுதி இருந்தது, மாமனாரின் அன்பு பரிசுன்னு.